திருச்சிற்றம்பலம். வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்டும் தம் வேட்கை ஒழிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒழிந்திடம். வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே. வேதாந்தத்தை விரும்பும் வேதியர்கள் வேதாந்தம் கூறும் மெய்ப்பொருளை உணர்ந்து அதன் வழியில் நடந்து பிறவி நோய்க்கு காரணமான ஆசையை விட்டார்களா? இல்லையே. வேதாந்தம் கேட்டும் தம் வேட்கை ஒழிந்திலர். ஆசைகளற்ற வெற்றிடமே வேதாந்தம். மெய்ஞானத்தின் திறவுகோலாய் விளங்கும் வேதாந்தத்தை கேட்டே இவர்களால் உலக ஆசையிலிருந்து விடுபட முடியவில்லை என்று சொன்னால் என்ன சொல்லி என்ன பயன்? வேதாந்தமாவது வேட்கை ஒழிந்திடம். வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே. பற்றறுத்த பரமனடி சேர்க்கும் வேதாந்தத்தை உண்மையான உறுதிப்பாடுடைய மனதோடு கேட்டவர்கள் வேட்கை ஒழிந்து வேதியர் என்ற சொல்லுக்கு பொருத்தமானவர்களாய் இருப்பார்கள். உலக மக்கள் அனைத்து நல்லறங்களையும் கற்கிறார்களே ஒழிய அதை வாழ்வில் கடைபிடிப்பதில்லை. கற்றபடி நிற்பதுதானே கற்றவருக்கு அழகு. கற்றதை கடைபிடிக்காவிட்டால் கடை தேறுவது எப்படி என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.